Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி VTA AWARD நம்ம பேருக்கு வீக்கா அவார்டு வந்து லாஸ்ட் இயர் மாதிரி இந்த இயரும் கிடச்சிருக்கு. ஓகே, thank you thank you டீம்ஸ்னு சொல்லியிருக்காரு. பிரியாதமே மேம் அந்த பிரவீன் சார் அப்படின்னு ஸ்பெஷலாக வந்து அவரும் டினோட் பண்ணி சொல்லியிருக்காரு. So as a Vijay and Kaveri அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரை மென்ஷன் பண்ணி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் thank you சொல்லியிருக்காரு. இது வந்து not only எங்கள் விஜய் அண்ட் காவேரி, எல்லா அந்த டீமில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோரியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பேருக்கு கிடச்சிருந்ததுன்னா அவங்களும் வந்து கெட் பண்ணியிருந்தா இன்னும் எனக்கு வந்து பெருமிதமாக இருந்திருக்கும் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. அவர் நினைக்கிறது விஷயம் அது, அதாவது நம்ம டீமில் இது சகோதரிகள் கதை இல்லையா? ஸோ அந்த இருக்கிற மூணு பேர் இருக்கிறாங்க ஆக்சுவலாக ஸ்டோரியில். அந்த மூணு பேருக்குமே அந்த ரிமைனிங் ரெண்டு பேருக்கும் வந்து அந்த அங்கீகாரம் கிடச்சதுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்து வீக்கா அப்படின்ற ஒரு டேக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து நம்மளுடைய ஆடியன்ஸை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. ஸோ டிஜிட்டலாக நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய சாமி, அதாவது விஜயன் காவேரிக்கு வந்து அவார்டு வந்து கிடச்சிருக்குதுங்க இந்த வருஷமும். ஸோ அந்த டிஜிட்டல் நம்பர் ஒன் அந்த ஃபர்ஸ்ட் ரீசன் தான் வந்து இது வரைக்குமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த எந்த சீரியலில் வந்திருக்க மகாநதி அப்படின்ற டைரக்டர் பிரவீன் பிரண் சார் அந்த பிரியாதமி மேம். ஸோ ரைட்டர், அப்புறம் நம்ம காவேரி மேம் பேசும்போது ரைட்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். அவர் நாடோடி அவரோட அந்த அவர் பேரையும் வந்து மென்ஷன் பண்ணி அவருக்கும் thank you சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரைட்டர் அந்த கதிர் அவர் வந்து நடிச்சு காட்டுறார். பிரவீன் பிரண் மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர் அவரும் வந்து நடிச்சு காட்டிருக்காரு. ஸோ இதில் மோஸ்ட் ஆஃப் the scenes வந்து பிரவீன் பிரண் சார் மேக் பண்ணது ஆடியன்ஸ்க்கு எல்லாருமே பிடிச்சிருக்கு. அதனால் எங்களை வந்து அங்கீகாரம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? பட் நம்ம சுவாமி சார் எதிர்பார்க்கறது, அதாவது விஜயா எதிர்பார்க்குறது என்னென்னா, அந்த கேரக்டர் மகாநதி அப்படின்றது வந்து வீக்கா மட்டும் கிடையாது, இன்னும் சம் அவார்ட்ஸ் கெதர் பண்ணியிருந்தேன்னா இன்னும் ஹாப்பி அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபீலிங்ஸ் வந்து ஸ்டேஜில் தெரிஞ்சதுங்க. ஆஸ் அ காவேரி அவங்களுக்கும் கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாமே அவங்களும் அவார்ட் கெட் பண்ணியிருந்தா இன்னும் அந்த அந்த டீமில் இருக்கக்கூடிய சந்தோஷம் வந்து வேறு லெவலில் இருக்கும். பட் லாஸ்ட் டைம் வந்து இவங்களுக்கு அவார்டு கிடச்ச மாதிரி இந்த வீக்கும் கிடச்சிருக்கு. ஸோ ஏன் ஒரு டெப்த்தாக அனலைஸ் பண்ணும்போது ஏன் சீரியலில் வந்து இன்னும் மற்ற கேரக்டருக்கு ஏன் வரல, கதை அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வரலையா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம். Because only பேர் அவார்ட் மட்டும்தான் போகுது மகாநதிக்கு. அடுத்த சப்ஜெக்ட் எதுவும் இல்லையா ஸ்டோரியில்? சப்ஜெக்ட் ஓரியன்டலில் இருந்தால் தானே அடுத்தடுத்த கேரக்டரில் வந்து கொடுக்கணுன்ற அவார்ட் மென்ஷன் வரும். இது ஆக்சுவலாக அவர் பிரவீன் பிரவீன் சாருக்கும் தெரியுமே. எஸ், அவரே வந்து சொல்லியிருக்காரு it's average serial தான் அப்படின்னு. பட் செலிப்ரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது வீக்கா செலிப்ரிட்டி அப்படின்னு வந்து விஜய் காவேரி அப்படின்னு வந்து நம்பர் ஒன் டிஜிட்டல் வைஸில் எந்த ஒரு சீரியலுமே போனாலும் சரி, எந்த அதர் சேனல்லையும் போனாலும் சரி, நம்மளுடைய வீக்கா ப்ரோமோ எங்கே, வீக்கா எங்கே, வீக்கா பேர் எங்கன்னு. ஸோ இந்த பர்டிகுலர் அந்த டிஜிட்டல் மீடியாவில் வரக்கூடிய அந்த மெசேஜுக்கு வீக்காவுடைய ஸ்ட்ரென்த்துக்கு தான் இப்போ ஒரு அவார்டு வந்து கிடச்சிருக்குதுங்க. ஓகேங்களா? ஓகே, இது அவார்டை என்ஜாய் பண்ணுவோம். ஃபர்தராக வேறு அடுத்தது அப்கமிங்கில் என்ன நடக்குதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.